THENI மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்து உள்ளனர். கடந்த சில நாட்களாக தேனி மாவட்டம் கம்பம் பள்ளத்தாக்கு சுற்றுவட்டார பகுதியில் SARAL மழை பெய்து வருவதால் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. இதனால் பொதுமக்களின் பாதுகாப்பு நலன் கருதி வனத்துறையினர் குளிப்பதற்கு இன்று ஒரு நாள் தடை விதித்து உள்ளனர். குறிப்பாக சுருளிமலை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் தொடர்ந்து SARAL மழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு உள்ளது. இதனால் வனத்துறையினரின் அறிவுறுத்தலின்படி பொதுமக்கள் யாரும் சுருளி அருவி பக்கம் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றன. நாளை நீர்வரத்து குறைந்த பின்பு சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.